வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த அரசு பேருந்து, முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம். இளைஞர் மாணவர்களுக்கு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை, கேரள இளைஞர்கள் கைது, இருபது கிலோ கஞ்சா பறிமுதல். சட்டமன்றம் நோக்கி பேரணியில் ஈடுபட்ட மீனவர்கள், இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்க முயன்ற கேரள இளைஞர்கள் இரண்டு பேரை கைது செய்த போலீசார் இருபது கிலோ கஞ்சா, எல்எஸ்டி போதை ஸ்டாம்ப் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ஒதியஞ்சாலை போலீசார் சுப்பையா சாலை, பழைய பேருந்து நிலையம் சந்திப்பு பகுதிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்கு இடமான வகையில் நின்றிருந்த இரண்டு பேரை பிடித்து சோதனையிட்டனர். அப்போது அவர்கள் கஞ்சா வைத்திருந்ததோடு எல்எஸ்டி எனப்படும் போதை ஸ்டாம்ப் உள்ளிட்ட பொருட்களை விற்க நின்றிருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்கள் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் சாமுவேல் ஜோகன், கேரளம் கொல்லம் பகுதியைச் சேர்ந்த ஜி ஜோ பிரசாத் என்பதும், கல்லூரி மாணவர்களான இவர்கள் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மற்றும் பல்வேறு இடங்களில் இருந்து போதைப் பொருட்களை வாங்கி வந்து புதுச்சேரியில் உள்ள தனது கூட்டாளிகள் மூலமாகவும் நேரடியாகவும் விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து இருபது கிலோ நானூறு கிராம் கஞ்சா மற்றும் ஒரு கிராம் கிறிஸ்டல் மெத் மற்றும் நான்கு கிராம் சரஸ், நாற்பத்தி ஆறு எல்எஸ்டி போதை ஸ்டாம்ப் உள்ளிட்ட நான்கு லட்சம் மதிப்பிலான பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
மரக்காணம் அருகே அரசு பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். சென்னையிலிருந்து புதுச்சேரி நோக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து மரக்காணம் அருகே வந்து கொண்டிருந்த போது குறுக்கே இருசக்கர வாகனம் வந்ததால் நிலை தடுமாறிய பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டது. மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் படுகாயங்களுடன் புதுச்சேரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். மேலும் பேருந்தில் பயணித்த காயமடைந்த பயணிகளை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மரக்காணம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்து வருகின்றனர். புதுச்சேரியில் மீனவர்களுக்கான தனி இட ஒதுக்கீட்டை இரண்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக உயர்த்த கோரி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சட்டமன்றம் நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மீனவர்களுக்கான தனி இட ஒதுக்கீட்டை இரண்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக உயர்த்த கோரி கடந்த மூன்று ஆண்டுகளாக மீனவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அரசு இதுவரை அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில் மீனவர்களுக்கான தனி இட ஒதுக்கீட்டை இரண்டு சதவீதத்திலிருந்து மக்கள் தொகைக்கேற்ப பத்து சதவீதமாக உயர்த்தி வழங்க கோரி சட்டசபை நோக்கி பேரணி நடத்தப் போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் தலைமையில் புதுச்சேரி கடலூர் சாலை சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்த பிறகு சட்டமன்றம் நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக சட்டமன்றம் அருகே வந்தடைந்தது. அங்கு தடுப்பு கட்டை அமைத்து பேரணியை போலீசார் தடுத்தனர். இதனை அடுத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கேயே கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
கிராம பஞ்சாயத்து தலைவர்களும் பேரிகார்டு முன்பாக வருமாறு அன்போடு பஞ்சாயத்து தலைவர்கள் வந்து முதலமைச்சர் சந்திக்க போறோம். மற்றவர்கள் இங்க அமைதியா உட்காருங்க. உட்காந்து அனைவரும் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் ரங்கசாமி.
அரசியல் சாசன உரிமைகளை கொடுக்க மறுக்கும் கொடிய அரசு, மீனவர் என்ன கிள்ளிக்கிறையா? ஓடும் அலையோடும் புயலோடும் வெயிலோடும் கோடும் கூரோடும்.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை சார்பில் உலக செவித்திறன் நாளையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த செவிலிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக சுகாதார நிறுவனம் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் மூன்றாம் தேதியை உலக செவித்திறன் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மனநிலையை மாற்றுவோம், செவி மற்றும் செவித்திறனை அனைவருக்கும் நிச்சயம் ஆக்குவோம் என்ற தலைப்பில் சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை இந்திய மருத்துவ சங்கத்தின் புதுச்சேரி பிரிவின் தலைவர் சுதாகர், இ எஸ் ஐ மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் சீனிவாசன் மற்றும் உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி ரவி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் மருத்துவ கல்லூரிகளைச் சேர்ந்த முதுநிலை மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள், பல்வேறு செவிலியர்கள், கல்லூரிகளைச் சேர்ந்த நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர், கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். காது கேளாமை, செவித்திறனை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்து பதாகைகளை கையில் ஏந்தியவாறு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
போங்க போங்க போங்க. காலைல சாப்பாடு வாங்கி தரலையா? இருக்கா? சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களா? சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களா? அதான் பொறிமா.
புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கரன் வரவேற்புரையாற்றினார். வில்லியனூர் பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமை உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலி தேவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து நோக்க உரையாற்ற மாவட்ட பொறுப்பாளர் எஸ் எஸ் ஆனந்தன் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நிர்வாகிகள் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து எடுத்துரைத்தார்.
மேலும் மாவட்ட துணைத் தலைவர்கள் ஹயக்ரீவர், தங்கராசு, பாண்டுரங்கன், அனுசுவை, மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன், மாவட்ட செயலாளர் கனகராஜ், மணிகண்டன், வேதகிரி மல்லிகா மற்றும் தொகுதி தலைவர்கள் உசுடு தொகுதி தலைவர் ஐயனார், திருபுவனை எஸ் ஆர் பாஸ்கரன், வில்லியனூர் தட்சிணாமூர்த்தி, மங்களம் பிரகாஷ், மண்ணடிப்பட்டு வேதாச்சலம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் நன்றியுரையாற்றினார். புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையின் இரு புறங்களில் அமைக்கப்பட்டுள்ள உயர் மின்னழுத்த கோபுரத்தில் உள்ள இரும்பு கம்பிகளை திருடுபவர்கள் கைது செய்ய பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி விழுப்புரம் சாலையின் இரு புறங்களில் உயர் மின்னழுத்த கோபுரம் அமைக்கப்பட்டு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்வதற்கான சாலை தேசிய நெடுஞ்சாலையால் விரிவுபடுத்தப்பட்டும் முக்கிய சாலை சந்திப்புகளில் மேம்பாலம் கட்டும் பணிகளும் நடைபெற்று வருகின்றது. இதனால் சாலையின் குறுக்கே செல்லும் மின் கம்பிகளை உயர் மின்னழுத்த கோபுரம் அமைக்கப்பட்டு சாலையின் ஒரு புறத்தில் இருந்து மற்றொரு பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகின்றது. இவ்வாறு திருவண்டார்கோவில், கண்டமங்கலம், திருபுவனை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள உயர் மின்னழுத்த கோபுரத்தின் குறுக்கே உள்ள இரும்பு கம்பிகளை மர்ம நபர்கள் இரவில் தொடர்ச்சியாக திருடப்பட்டு வருகிறது. இதனால் உயர் மின்னழுத்த கோபுரம் வலுவிழந்து விழக்கூடிய ஆபத்தான நிலையில் உள்ளது. இதுபோன்ற பொது சொத்துக்களை திருடுபவர்களை கண்டறிந்து கைது செய்ய வேண்டும் என பொதுமக்கள் போலீசாருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் பெரும் விபத்து ஏற்படும் முன்பு தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மின்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். டெல்லியில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தில் உயிரிழந்த நான்கு விவசாயிகளுக்கு காரைக்காலில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விளைபொருட்களுக்கு ஆதரவு விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், மின்சார சட்ட திருத்த மசோதா ரத்து, விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் போராட்டத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நான்கு விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட டெல்டா விவசாயிகள் நல சங்கம் மற்றும் காரைக்கால் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். உயிரிழந்த விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபரை முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. தகவலின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் குரு தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை செய்ததில் அவரிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த அப்துல் என்பதும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதன் பின்னர் அப்துல்லை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். வில்லியனூர் we Manaveli கிராமத்தில் ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் செலவில் வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட we Manaveli, Triveni Nagar, Sri Venkateswara Nagar, Othiyampattu ஆகிய பகுதிகளில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலம் தலா ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி மற்றும் we Manaveli Srivari garden பகுதிகளில் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் பதிக்கும் பணி என மொத்தம் ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான பணிகளுக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர்கள் வாசு, பினாராணி, இளநிலை பொறியாளர்கள் ஞானவேல், திருவெங்கடம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த அரசு பேருந்து, முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம். இளைஞர் மாணவர்களுக்கு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை, கேரள இளைஞர்கள் கைது, இருபது கிலோ கஞ்சா பறிமுதல். சட்டமன்றம் நோக்கி பேரணியில் ஈடுபட்ட மீனவர்கள், இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வலியுறுத்தல். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.